இருக்கிறதே தனுசு ராசியில பிறந்தா பாருங்க, பயங்கரமான ஒரு தேவையான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்க்கக்கூடிய குணம் ஒரே ராசினா அந்த தனுசு ராசிக்காரங்க மட்டும்தான். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க தனுசு ராசியில பிறந்துட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியம் அடையணும், அந்த விஷயத்தை அடையணும். ஒரு பொறுமையான குணம், ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல ஒரு தன்மையான குணம், எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தோம்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் எல்லாமே தனுசு ராசிக்கு அதிகமா இருக்கும். இவர் நிறைய பேருக்கு புத்திமதி சொல்லணும், இதான் தனுசுடைய குணம். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பது வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. கண்டிப்பா குருவும் சனியும் ஒரு இடத்துல இருந்தா சரி இருக்காது. அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு அவர் நட்பு கிரகமா பகை கிரகம்னா பொதுவாகவே குரு சனியை சேர்ந்தாவே பகை கிரகம் சொல்லுவாங்க. அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு அவர் இயல்பு நிலைக்கு போறார். ஒண்ணும் இல்லைங்க, அவர் ஸ்லோவா போனாரு, இப்ப நல்லா நார்மலா நேர் பொசிஷன் போயிட்டே இருக்காரு. இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு விஷயத்த நினைச்சு நம்ம ஒவ்வொன்றா தானே ஓடி ஒரு லட்சியத்தை அடைய முடியும். நீங்க ஸ்லோவா போனா ஒரு லட்சியத்தை அடைய முடியுமா? சூரியனோட கதிர்வீச்சுல அப்படி ஸ்லோவா போனார். அப்ப ஸ்லோவான பலனை பார்த்துருக்காங்க. ஏன்னா ஒரு ராசில ஒரு கிரகம் அதிக நாட்கள் பயணிக்கலாம், இது ஒரு மட்டும் தான் சனி பகவான் மட்டும் தான் ரெண்டு வருஷம் ஒரு ராசில சஞ்சாரம் செய்வார். ஏன் இந்த வீடியோ பார்க்க சொன்னா எல்லாருமே சனி பகவான் வந்துட்டா ஏன் ஜாதகம் எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்கன்னா நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? இவருக்கு எந்த கிரகத்தையுமே ஈஸ்வர படம் நீங்க பார்க்கவே முடியாது. இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான் மட்டும் சொல்றாங்க. ஏன்னா இவர் தான் தொழில், நம்முடைய ஆயில், பொதுமக்களுடைய ஃபீல்டு, இரும்புக்கு எல்லாத்துக்குமே காரணம், பொதுமக்களுடைய தொடர்புக்கு, படிப்புக்கு, கல்விக்கு, மலைக்கு எல்லாமே சனி பகவான் தான் காரணம். நல்லா தெரிஞ்சு இவர் எல்லாத்துக்குமே ஒரு தொடர்புக்கு இயக்க, ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் இல்லாம எந்த பொருளும் இயங்காது. அதனால நல்லா பாருங்க, இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்து. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வருமானத்துக்குள்ள கதிந்தீங்க. ஏன் அந்த வீடியோ பார்க்க சொல்றேன் தெரியுமா? உங்களுடைய குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே சனி பகவான் தான் முடிவு பண்ணுவார். வேற எந்த கிரகம் முடிவு பண்ணாரு. உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பாத்துங்க, நீங்க என்ன லக்கணத்துல பிறந்தீங்க மட்டும் பாத்துங்க. இதுதான் நீங்க நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். இப்ப நீங்க ஒண்ணுல தனுசு ராசில இந்த மூணு நட்சத்திரம் வரும். என்ன நட்சத்திரம் சொல்லுங்க? மூல நட்சத்திரம் வருமா? மூல நட்சத்திரம் வரும், பூராட நட்சத்திரம் வரும், உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பதம் வரும், உத்திராடம் ஒன்னாம் பதம் வரும். இப்ப எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரு கேரக்டரா நீங்க இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி அதுவும் நடக்காது. அது எப்படின்னா பிறந்த நேரம், ஒருத்தர் காலைல பிறந்ததோ, ஒருத்தர் மதியம் பிறந்ததோ, இரவு பிறந்த பழப்ப எல்லா பலன்களும் மாறுபடும். அதாவது உங்க விதி ஜாதகத்துல உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய அமைப்பு இருக்கு, இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க, இதுல போகாது. எதை சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியிலும் பதிவு பண்ணக்கூடிய விஷயம்தான் இது ஒரு பொது பலனானது. இப்ப சனி பகவானும் குரு பகவானும் ஜாதகம் நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டு பலன் எடுக்கணும். குருவுடைய நட்சத்திரத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் திடீர்னு நடக்கலாம்.
ஏன்னா நாலாம் இடத்துல உங்க அர்த்தாஷ்டம சனி நடக்குதுங்க. எப்படி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனி நினைக்கிறார். உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், உங்களுடைய பேச்சை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், பொருளாதாரத்தை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், உங்களுடைய வெற்றியை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். எப்படி மூணாம் இடத்துல வெற்றி இருக்கு, தகவல் தொடர்பு இருக்கு, வழக்குகள் இருக்கு, நம்முடைய முயற்சிகள் இருக்கு, இது எல்லாமே சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் நீங்க சர்வசாதாரணமா இருக்கக்கூடாது. இவரை கண்டுட்டா எல்லாருமே பயம் இருக்கும். இப்ப அவர் குருவுடைய உங்களுடைய எப்படி உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்துல போறார். இது புரட்டாதி நட்சத்திரம் அவர் வக்ரமானார், சரியான பலனை அவர் கொடுக்கல. இப்ப கேட்டு பாருங்க, நிறைய பேர் பொருளாதார வருமானம் காசு பணம் சேமிப்பு இருந்தா கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்லுவாங்களே. சும்மா கேளுங்க, ஏதாச்சும் வழக்கோ பிரச்சனையோ தடையோ தாமதோ அவமானத்தை ஏதாச்சும் பார்த்துருப்பாங்களே. நிறைய அலைச்சலை இப்ப ரீசெண்டா ரெண்டு மாசம் பாருங்க, நிறைய அலைச்சல் அவங்களுக்கு இருந்திருக்கும் பாருங்க. இல்ல ஒரு வம்பு வழக்கோ இடம் பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ இல்ல வேலை உத்தியோகம், நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு பிரேக்கப் பண்ணாம விட்டுருக்க மாட்டாரு. தொழிலையும் வேலை உத்தியோகத்திலையும் ரொம்ப பின்தாங்கி போனது தனுசு ராசி. தனுசு ராசி நான் எழுதியே கொடுத்தேன். இது யார் யார் தசாபதி சரியில்லை கேட்டு பாருங்க. ஆமா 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 எனக்கு இருந்துச்சு, பிரச்சனையை பார்த்தேன், தடையை பார்த்தேன், தாமதத்தை பார்த்தேன், இது மாதிரியான விஷயத்த நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு தடங்களை சந்திச்சுட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. மாணவ மாணவிகள் திருமணம் நல்லா மெயினா திருமணத்துக்கு ரொம்ப முக்கியம். இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி கிட்ட போவோம், என் தடங்கள் தாமதம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா காலத்தை உண்டு பண்ணியிருப்பார். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த எல்லா துறையிலுக்குமே ஒரு கஷ்டமான ஒரு சூழலை தான் கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும். நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப ரெண்டு மாசமா எத்தனை பேர் வேலை இல்லாம விட்டாங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேர் பொருளாதார வருமான பிரச்சனை வந்து கேட்டு பாருங்க, ஆமா ஆமாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? தனுசு ராசிக்காரங்க. இப்ப ஏன் எல்லாமே டோட்டலா மாறும்னா உங்களுக்கு நல்ல கிரகத்துடைய அமைப்பு பக்கா வரும். கண்டிப்பா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிச்சு ஜெயிக்கலாம். பண்ணி முதல் பலன் சனி பகவானுடைய பார்வை வேலை ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிறப்பு பிரச்சனை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதுதான் முதல் பலன். எப்படி நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும், நம்ம எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் இருக்காது, பகை இருக்காது, வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு, வெளியூர்ல உள்ளவங்களுக்கு, இங்க உள்ளவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்டா லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப சும்மா பக்காவா இருக்கும். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவுமே இருக்காது. திருமணத்துல இதான் முடிச்ச பண்ணி இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி கிட்ட போங்க, கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். நிறைய பேருக்கு விசா பிரச்சனையும் பிஆர், அதாவது நான் சொந்த குடியுரிமை வாங்கணுங்கிற பிரச்சனை நிறைய இருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அது எல்லாமே ஒரு சாதகமா வரும் பாருங்க.
நிறைய பேர் பாருங்க, அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ வழக்குகள் கண்டிப்பா இருக்கணும். அர்த்தாஷ்டம சனி வழக்கை உண்டு பண்ணும். ஏதோ ஒரு சொத்து வழக்கு இருக்கும், அந்த வழக்கு மூலமா அரசாங்கம் மூலமா தரையில் நீங்கி அரசாங்கத்துல நிறைய ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு அனுகூலமா அமையும். இப்ப எழுதுங்க மாணவ மாணவிகள், அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. இப்ப நீங்க அரசாங்க வேலைக்குள்ள அரசு அனுகூலமா கண்டிப்பா நீங்க போகணும். அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்கு. அரசியல்வாதிக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அழகா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். மெயின் ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, பேங்க்ல வேலை பாக்குறவங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்ல உள்ளவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த துறை எல்லாமே எங்க போது இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர்னா சூப்பரா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. இப்ப பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி வருவார். நட்சத்திர பலமாக முதல் நட்சத்திரம் என்ன வரும், மூணு நட்சத்திர பலம். தன்னம்பிக்கை நிறைய இருக்கும். இதே இவங்களை மாதிரி யாரும் தன்னம்பிக்கை இருக்க முடியாது, தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க முடியும், பார்த்தோன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்குமே, ஷார்ப்பா இருப்பாங்க. இப்படி மூணு நட்சத்திர பலம் பயங்கரமா ஷார்ப்பா இருப்பாங்க. எதுவுமே ஒரு திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், அறிவான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், பயங்கரமான ஒரு புத்தியசாலி குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இவங்களுக்கு என்ன தெரியுமா, இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவுகள் நிறைய கொடுத்துட்டாரு. வருமான பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்துல கொடுத்து ஏமாறுறது பண்றது எல்லாமே பார்த்தது இந்த மூணு லட்சம் பணம் கண்டிப்பா கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு தடங்களா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து இந்த மூணு லட்சம் பணம் இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அழகா ஆரம்பிச்சு சொல்றாரு. எந்த காரியத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருங்க. நான் சொல்றது இந்த மூணு லட்சம் பணம் லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய இடம் பக்கா அமையும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய பக்காவா இருக்கும். இப்போ சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு பக்கா அமைப்பாருங்க. நான் சொல்றது மூணு லட்சம் பண்ணுவேன். அடுத்து புராண சிறப்பு எதுவுமே பாருங்க, பயங்கரமான திறமையான திறமையான குணம், நிறைய கிளைகளை விரும்பக்கூடியவங்க, நிறைய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய உங்களோட பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நான் சொல்றது பூராட சிறப்பு கண்டிப்பா ஜெயிக்கக்கூடியவங்க சூப்பரா இருக்கும். நான் உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவு, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை எல்லாமே ரெண்டு மாசம் உங்களுக்கு இருக்குது. கேளுங்களேன். ஏன்னா நமக்கு நிறைய அதிக ஜாதகம் கூட இந்த புராண பண்ணுவாங்க. இப்ப லைஃப்ல எல்லாமே மாறுது, நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா வருது, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருதுன்னு நான் புராணம் சொல்றேன். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வரும். அடுத்து இந்த உத்திராடத்துல பாருங்க, இதுலுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையா இருக்கணும், டேலண்டா இருக்கணும், பயங்கரமான ஒரு திறமையான குணம் நிறைய இருக்குது இந்த உத்திராடத்தை பாருங்க.
உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, யாருக்கிட்டையும் அடிபணிச்சு போகக்கூடிய தெரியாது. எல்லாமே நல்ல ஒரு திறமை, கண்ணியம், கட்டுப்பாடா இருக்கக்கூடிய உங்களோட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ படிப்போ கல் கல்வியோ தொழிலோ உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வருவார். எப்படி எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நான் சொல்ற உத்திரடத்துல பக்கம் உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வரும். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.